சுட்டெரிக்கும் பாலை நிலத்தில் வளர்ந்தாலும் குருத்துவிடத் தொடங்கியது முதல் பட்டுப்போன பிறகும் பயன்படுவது பனை. இதனையே கேட்டதெல்லாம் தரும் கற்பகத்தரு என போற்றப்படுகிறது பனைமரம். அந்த பனைமரத்திலிருந்து கிடைக்கும் பனை நீரிலிருந்து கருப்பட்டி என்கிற வெல்லம் தயாரிக்கப்படுகிறது. இதனை பனை வெல்லம் என்று அழைப்பர். பனை நீரை எடுத்து அவற்றை நன்றாக காய்ச்சினால் கருப்பட்டி கிடைக்கும். அந்த கருப்பட்டியின் பயன்களைத்தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். அந்த கருப்பட்டியின் மருத்துவ பயன்கள் மிக மிக அதிகம். அந்த கருப்பட்டி இரத்தத்தை சுத்திகரித்து உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும். மேலும் மேனி பளபளப்பு பெறும். இந்த கருப்பட்டியுடன் சில பொருட்களை சேர்த்து சாப்பிடும் பொழுது மருத்துவ குணம் வாய்ந்த நம் உடல் பிணிகளை போக்கக்கூடியது. அதில் சிலவற்றை காண்போம். சீரகத்தை வறுத்து சுக்கு கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் நன்கு பசி எடுக்கும். ஓமத்தை கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் வாயு தொல்லை நீங்கும். குப்பை மேனி கீரையுடன் கருப்பட்டியை சேர்த்து வதக்கி சாப்பிட்டால் வறட்டு இருமல், நாள்பட்ட சளி தொல்லை நீங்கும். மேலும் கரும்பின் மூலம் தயாரிக்கப்படும் சர்க்கரைக்கு பதில் வெல்லத்தை, அதாவது பனை வெல்லத்தை பயன்படுத்தினால் பற்களும் எலும்புகளும் உறுதியாகும். ஆகையால் சிறு வயது முதலே குழந்தைகளுக்கு நம் பசும்பால் தர ஆரம்பிக்கும் போது பசும்பாலில் கருப்பட்டி சேர்த்து குடிக்க பழக்கப்படுத்துங்கள். மேலும் பருவமடைந்த பெண்களுக்கு கருப்பட்டி மற்றும் உளுந்துடன் சேர்த்து உளுத்தங்களி செய்து கொடுத்தால் இடுப்பு வலுப்பெறுவதுடன் கருப்பையும் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் டயபெட்டிக் பேஷண்ட், அதாவது நீரிழிவு நோய் உள்ளவங்க கைக்குத்தல் அரிசி அல்லது சிகப்பு அரிசி சாதத்தோட கருப்பட்டி கலந்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையின் அளவு, சுகர் லெவல் கண்ட்ரோலாக இருக்கும். மேலும் அடிக்கடி சிறுநீர் போவதும் குறையும். இது போல் பார்த்திங்கன்னா சாதாரணமாக நம்ம வீட்டில் காஃபி குடிக்கிறோம். அந்த காஃபியில் வெள்ளை சர்க்கரைக்கு பதில் கருப்பட்டியை சேர்த்து குடித்தால் நமது உடலுக்கு சுண்ணாம்பு சத்து, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக கிடைக்கும். அதனால் வெள்ளை சர்க்கரைக்கு பதில் நம்ம மாநில மரமான பனை மரத்திலிருந்து கிடைக்கும் கருப்பட்டியை உணவில் சேர்த்து பயன்பெறுவோம். Thank you friends. நம்ம நெல்லிக்காய் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.